அமைக்கப்பட்ட நிழல் குடை இன்று திறக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் P.N. Road பகுதியில் உள்ள சாந்தி தியேட்டர் தென்புறம் பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் திருப்பூர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் K. N. Vijayakumar MLA தொகுதி மேம்பாட்டு திட்டம் 2023 முதல் 24 வரை நிதியின் கீழ் 10 ரூபாய் இலட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நிழல் குடை இன்று வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் என். விஜயகுமார் திறந்து வைத்தார் மற்றும் திருப்பூர் மாநகராட்சி துணை மேயர் ஆர். பாலசுப்பிரமணியன், 2ஆம் மண்டல தலைவர் ஆர். கோவிந்தராஜ் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். யூடன் கொங்கு நகர் பகுதி கழகச் செயலாளர் P. K. M. Muthu, golden நகர் பகுதி கழகச் செயலாளர் ஹரிஹரசுதன், கிளை கழகச் செயலாளர் எம். மணிகண்டன், கிளை கழக செயலாளர் நாச்சிமுத்து, மகளிர் அணி துணை தலைவி வித்யா, மகளிர் அணி செயலாளர் எம். பானுமதி மற்றும் மகளிர் அணியை சேர்ந்த ஜெயந்தி, ஜெயக்குமாரி, சரஸ்வதி மற்றும் வார்டு செயலாளர் அர்ஜுனன், கனகராஜ், தங்கவேல், இளைஞர் அணி ஜெகதீஸ்வரன் மற்றும் கொண்டப்பன், ராஜேந்திரன், ராகுல் பிரசாத், சபரி ராஜன், பச்சையப்பன், மோகன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.